வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேச மாட்டேன். வியூவர்ஸ்க்கும் என் சப்ஸ்கிரைபர்கள் லைவாக வீடியோ பார்க்கவும் என் மனமார்ந்த நன்றி சார். ஏன்னா நம்ம கொடுக்குற வண்டி உடனுக்குடனே சொல்கிற காரணம் ஏன்னா மக்களாகி நீங்கள் தான் சார். அருமையான வண்டி, தெல்லம் தெளிவான வண்டி, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model, single owner, T N thirty one Cuddalore number, nine triple nine seven fancy number sir. Owner பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான் sir. Top model G X Sumo gold sir. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கிள் ஓனர். கஸ்டமர் கூப்பிட்ற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு மூணு லட்ச ரூபாய் கேட்குறேன். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டாக பேச வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தரலாம் சார். இதில் வர என்ன ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டியரிங், நாலு window power window, central lock, roof A C, back wiper எல்லாம் வரும். நல்ல லெதர் சீட் கவருங்க. பத்து பேர் தாராளமாக போகக்கூடிய வண்டி சார். வண்டி ஒரு தெல்லம் தெளிவான வண்டி, சின்ன அடி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது வண்டி. குவாலிட்டியாக தரமாக இருக்குது சார் வண்டி. வண்டி ஒரு கண்டிஷன் நல்ல குட் கண்டிஷன். நாலுமே பார்த்தீங்கன்னா புது டயர், சீல்டு டயர் போட்டிருக்காங்க சார். இன்ஜின் ஆயில் ஸ்மோக் எதுவுமே வராது. வெறும் தொண்ணூற்றி ஏழாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கும் சார் வண்டி. இது வண்டி தரமான வண்டி. இப்போ நாலு விண்டோ பவர் விண்டோ தான் வண்டியில். டாப் மாடல் வண்டி. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஏசியும் ஒர்க்கிங் தான் வண்டியில். வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்து வண்டி தரலாம் சார். மூணு ரூபா சொல்கிறாங்க கஸ்டமரு. வாங்க, நேரில் வாங்க, கம்மி பண்ணி தரேன் சார். புதுசாக அந்த வீடியோ பார்க்கணும், இப்போ நம்ம புதுசாக நம்ம பார்த்துன்னு இருக்குன்னு சொன்னால் லைவாக இந்த சேனல் வந்து ரெட் கலர் பட்டன் இருக்கும், சப்ஸ்கிரைப் பட்டன். அதை லைக் பண்ணிவிட்டு அந்த பட்டன், அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணால் மட்டும் தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் சார். நம்மக்கிட்ட வந்து லோன் லோன் ஆப்ஷன்லாம் கிடையாது. ஒன்லி ரெடி கேஷ் மட்டும் தான் சார். தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தான் கான்டெக்ட் பண்ணிட்டு வாங்க. நிறைய பேர் இந்த இடம் எங்கேன்னு கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். ஆற்காடு வந்துட்டா பஸ் ஸ்டாண்டு, ராணிப்பேட்டை மாவட்டம் தான் அது. நிறைய பேர் ராணிப்பேட்டை போகிறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்து ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ், வேலூர் போகிற ஹைவே ரோட்டில் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு எண்டவர். இதோடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சி கரண்ட் இருக்குது சார். நாலுமே சீல்டு டயர், புது டயரு, ஃபோர்டு எண்டவர் சார். அட்டகாசமாக இருக்கும், தெல்ல தெளிவான வண்டி. ஏழு பேர் தாராளம் போகக்கூடிய வண்டி சார். லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு கிடைக்கும் mileage. Diesel top model, A C, power steering, power window, double air bag, A B S எல்லாம் அலாய் வீல் எல்லாம் வந்துடும் சார் வண்டி. செவன் சீட் தாராளம் போகக்கூடிய வண்டி. இது கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா மூணு லட்ச ரூபாய் கேட்குறேன். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்து வண்டி தரலாம் சார். ரூப் ஏசிலாம் அருமையாக இருக்கும். ஏசி எல்லாம் ஒர்க்கிங் சார் வண்டியில். தெல்லாம் தெளிவான வண்டி. ஒரு அரசியல்வாதிக்கு ஏற்ற வண்டி சார். ரொம்ப நல்லா இருக்கும் சார் வண்டி.
வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர் தான், டிஎன் ஜீரோ டூ பாருங்கள் A D triple zero one fancy number தான். வண்டி வந்து அட்டகாசமாக இருக்குது வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தரலாம் சார். ரெண்டாயிரத்தி ஏழு மூணு ஓனரு, எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் paper current sir. Insurance one year current. எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. இன்ஜின் ஆயில் ஸ்மோக் எதுவுமே வராது. வண்டி ரொம்ப மெரிட்டாக இருக்கும் சார் வண்டி. ஏதாவது வண்டி உங்களுக்கு தேவைப்பட்டாக்கா எண்டோவர்னு கேட்டாக்கா வாட்ஸ்அப் பண்ண சொன்னீங்கன்னாக்கா அந்த மெசேஜ் பண்ணுங்கள், எண்டோன்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ண. நிறைய பேர் ஹாயின்னு போகிறீங்க, ஹாயின்னு போடுறேன்னு தெரியாது சார். எந்த வண்டி கேட்குறேன்னு தெரிய மாட்டேங்குது. எண்டோவர் தேவையா எண்டோவர் போடுங்க, ரிட்ஸ் தேவையா ரிட்ஸ்ன்னு போடுங்க, உடனே உங்களுக்கு ரீப்ளை பண்ணும் சார். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் மாருதி ரிட்ஸ் டீசல் வண்டி. இது கஸ்டமர் மூணு ரூபா கேட்குறாங்க, ஒரு ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தரலாம் சார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு விடிஐ மாடல் டீசல் வண்டி Ritz, A C power steering power விண்டோலாம் வர டைப்பு வண்டி. சின்ன அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது வண்டி. பேக்கில் டிக்கில் மட்டும் பெயிண்ட் டச் பண்ண மாதிரி இருக்கும். கம்பெனி ஒரிஜினல் பெயிண்ட் இருக்குது சார் வண்டி. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தி மூணாயிரம், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட தான் இருக்கும் வண்டி. ஒரு தெளிவான வண்டி, டீசல் வெஹிக்கிள் சார். வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. நேரில் வாங்க, சின்ன நெக்ஸ்ட் பண்ணி தரேன் சார். இன்ஜின் ரூமில் பாருங்கள், சுத்தமாக நல்லாயிருக்கும். Engine oil service, gear box service, suspense work, புது பேட்ரி, எந்த ஒரு குறைபாடுமே இல்லை சார் வண்டியில். வண்டி வந்து ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படுறவங்க நம்ம தான் கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு பல்ஸு சார். இதோடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model. A C power steering power power window மட்டும் வர டைப்பு. நாலுமே இதில் புது டயர் சார். Diesel vehicle. வண்டி அட்டகாசம் தெளிவாக இருக்கும். நிசான் மைக்ரா லிட்டருக்கு சால்ட்டாக இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கிடைக்கும் டீசல் வண்டி மைலேஜ். இது கஸ்டமர் கூப்பிட்ற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூபா அந்த ரேஞ்சுக்கு கண்டிப்பாக பண்ணித்தரேன் சார். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் லோகன் ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சி கரண்ட்டு, ரெண்டு ஓனரு, பெட்ரோல் லிட்டருக்கு உங்களுக்கு பதினஞ்சு கிடைக்கும் மைலேஜ். ஒரு சடன் டைப்பில் அருமையான வண்டி சார். வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் தான் கேட்குறாங்க. நேரில் வாங்க, எவ்வளோ கம்மி பண்ணி தர முடியுமோ கண்டிப்பாக கம்மி பண்ணி தரேன் சார். அருமையான வண்டி. இதில் நாலு டயருமே புது tyre, A C power steering power window வர டைப்பு. நல்லா leather seat cover, floor mat எல்லாம் ஒட்டி வண்டி கும்முன்னு இருக்கும் சார் வண்டி. சின்ன அடிப்பாடு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத ரொம்ப தெளிவாக இருக்கும். இண்டிகா விஸ்டா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனரு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்து தரலாம். Quadra jet engine sir. A C power steering power window வர type, touch set, reverse camera, நல்லா லெதர் சீட் கவர் எல்லாம் போட்டிருப்பாங்க. லிட்டருக்கு இருபது கிடைக்கும் மைலேஜ். இண்டிகா விஸ்டாவில் குவாட்ரா ஜெட் இன்ஜின் சார். இது ரொம்ப தெளிவான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. புதுசாக அந்த வீடியோ பண்ண சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய பேர் வீடியோ மட்டும் பார்க்காதீங்க, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணி விடுங்க சார். நீங்கள் வண்டி எடுக்கலாம், அவங்க பயனடைவாங்க சார்.
பாருங்கள், ஸ்கோடா ரேபிட் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், பதிமூணு register, second owner, diesel vehicle sir. லிட்டருக்கு எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு சாலிடு இருபது கிடைக்கும் மைலேஜ். ஏசிலேயே double air bag, A B S, touch set, reverse camera எல்லாம் இருக்க வண்டி. நல்ல லெதர் சீட் எல்லாம் போட்டுருப்பாங்க. கஸ்டமர் வந்து நாலு லட்ச ரூபா கேட்டு மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்து வண்டி பண்ணி தரலாம் சார். வண்டி தரமான வண்டி, நல்லா மைலேஜ் தரக்கூடிய வண்டி. Suspense work, engine oil service, gear box service எல்லாமே பண்ணிடலாம் சார். எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது வண்டியில். வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா Maruti Omni van, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model, L P G gas endorsement, T N seventy three number, Ranipet registration sir. ரெண்டே ஓனர் தான், நாலுமே புது டயரு. கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்து வண்டி தரலாம் சார். ஒரு பிஸ்னஸ்க்கு ஏற்ற வண்டி, அருமையாக இருக்கும் சார் வண்டி. எல்பிஜி கேஸ்லையும் ஓடும், பெட்ரோல் ஓடும் வண்டி. மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பரை கான்டெக்ட் பண்ணிட்டு வாங்க. புதுசாக இந்த வீடியோ பண்ண சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஷேர் பண்ணி விடுங்க. நம்மகிட்ட லோன் ஆப்ஷன் எதுவுமே கிடையாது சார், ஒன்லி ரெடி கேஷ் மட்டும்தான். நிறைய பேர் இடம் எங்கே கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, ஆற்காடு பஸ் வந்துட்டு கால் பண்ணுங்கள். ஏதாவது வண்டி தேவைப்பட்டாக்கா மெசேஜ் பண்ணுங்க சார். Maruti Omni வேணும்னா ஓம்னி மெசேஜ் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. நான் உடனே உங்களுக்கு ரீப்ளை பண்ணேன் சார். சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் சார். நன்றி, வணக்கம் சார்.